HI நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் பேசுகிறேன். எதுக்காக இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதால் உருவாகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நிலம், நீர், காற்று, இது மூணாலையும் சொல்லலாம். நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தில் என்னென்ன இருக்கணும்? மெயினாக தண்ணி வசதி இருக்கணும். ஓகேங்களா? தண்ணி இருந்தால் தான் அனைத்து பொருளும் வந்து நம்ம சாப்பிட்றதுக்காகட்டும், இல்லை மற்ற விஷயத்துக்காகட்டும், ஒரு தாவரம் வளர்கிறதுக்காகட்டும் அதுக்கு யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா செடி வளரணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா முக்கியமாக தேவையானது வந்து தண்ணி சொல்லட்டுமா? ஓகே. அடுத்தது வந்து சூரிய வெப்பம். சூரிய வெப்பம் வந்து அவசியம் தேவை. பட் ஆனால் இந்த டைமில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது வெப்பம். அது பாருங்கள், நம்ம காடெல்லாம் எப்படி எந்த மாதிரி காஞ்சி போயிட்டுருக்குன்னு. இப்போ தான் இன்னும் அக்னி வெயில் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி இருக்குன்னா, இன்னும் மிடில்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ எல்லோரும் அவங்கவுங்க சேஃபாக இருங்க, போதுமான அளவு தண்ணி குடிங்க. அப்புறம் மெயினாக சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா டைமுக்கு சாப்பிடுங்க. கொஞ்சம் நீர் ஆதாரமாக இருக்கிற பொருளை சாப்பிடுங்க. ஓகேங்களா? எப்போ பார்த்தாலும் எனக்கு பிரியாணி பிடிக்கும், இந்த மசாலா ஐட்டம் பிடிக்கும் அப்படின்ட்டு அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்காதீங்க. ஓகேங்களா? வேறு காட்டிலலாம் தண்ணி இல்லாதது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பாவம் இந்த காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகள்லாம் என்ன பண்ணும் யோசிச்சு பாருங்கள். அதாவது முடிஞ்ச வரைக்கும் காட்டில் இருக்க விலங்குக்கெல்லாம் தண்ணி அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா சம் மழை பெஞ்சால் நல்லா இருக்கும்னு தோணுது. அது எப்போ அப்படின்னு தெரில. மழை பெஞ்சாலும் தண்ணி எங்கேயாச்சும் நின்றுச்சுன்னா தான் அந்த வனவிலங்குலாம் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாவம் நம்மளாம் ஒரு நாளைக்கு மூணு வேளை குளித்தாலும் நம்மளுக்கு அந்த ஹீட் ஒன்றும் அப்படியே தான் இருக்குது. அதுங்களாம் பாவம் எப்படி தான் இருக்கோ தெரில. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. Bye bye.